வாங்க வாங்க வாங்கண்ணே, எப்போ வந்தியே?
இந்தா இப்பதான் தலைவரே வந்து ஒரு கால் மணி நேரம் போல இருக்கும்.
அப்படியா, சரி உட்காருங்க. காப்பி தண்ணி எதுவும் தந்தாளா பத்திராளி? ஏ பத்திராளி, காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொடுத்தியா?
ஐயோ தலைவரே, எல்லாம் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு தான் நாங்க இதுல உட்கார்ந்துருக்கோம், நீங்க வரட்டும்ட்டு. அக்கா எல்லாம் போட்டு தந்தாவ, தந்துட்டு தான் பிள்ளைய ஸ்கூல் கூட போயிருக்காவ, வந்துருவாவ இப்போ கொஞ்சம் இருங்கன்னாவ. அதனால நாங்க சும்மா உட்கார்ந்துருந்தோம்.
அப்படியா, சரி சரி. நீங்க வர கொஞ்சம் இன்னும் நேராகும்னு நினைச்சேன். அதனால சரி பிள்ளைய அதுக்குள்ள பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்துடலாமே நினைச்சுக்கிட்டு போனேன்.
பரவாயில்ல தலைவரே, இதுல என்ன இருக்கு?
என்னங்க கூப்பிட்டீங்களா?
இல்ல பத்திராளி, வந்தவங்களுக்கு எதுவும் காப்பி தண்ணி எதுவும் கொடுத்தியா என்னன்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ கொடுத்தேங்க. தம்பி எதுவும் சாப்பிட்றியாப்பு?
இல்லை ஆண்டி, நான் அத்தை வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
நேற்று சடங்கு வீட்டில் உள்ள பழம் அரிசின்னு எல்லாம் லட்சுமி வீட்டுக்கு கொண்டு வந்தியா? அவ எங்களுக்கும் எல்லாம் தந்து விட்டா பத்துக்க. உங்க அம்மா கொடுத்து விட்டாலோ? பரவாயில்ல, உங்க அம்மா என்னதான் பழக்கமா இருந்தாலும் உறவு முறையை விட எங்களெல்லாம் நல்லா மதிச்சு எல்லாம் கொடுத்து விட்டுருக்காவ. எனக்கு ரொம்ப சந்தோஷம் பத்துக்க. உங்க அம்மையை கேட்டேன்னு சொல்லுன்னு.
ஆ சரி ஆண்டி.
சரியா, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை கிடக்கு, நீங்க பேசிட்டு இருங்க என்ன.
ஆ சரி. ஐயோ, லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு பொருள் கொடுத்த விஷயம் நம்ம அத்தைக்கு தெரியக்கூடாதுன்னு அம்மா சொன்னா. இப்ப வேற இவங்க பேசுனதை கேட்டிருப்பாவில அத்தை. என்ன பண்ண போறாவளோ தெரியலையே. அம்மைக்கு போன போட்டு எதுவும் சத்தம் கித்தம் போடுவாவளோ?
இவ்வளோ நம்மளை ஏமாத்தியாவ. அப்போ நேற்று இந்த பையன் நம்ம வீட்டுக்கு பொருளை கொண்டு வந்துட்டு மீதி பொருளை கொண்டு வந்து லட்சுமிக்கு கொடுத்துருக்கான். அதனால தான் நம்ம அதை கண்டுறப்படாதுன்னு நானே எடுத்துட்டு வரேன் காரில் இருந்துன்னு எடுத்து எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கான். இங்கே இவாளுக்கு கொடுக்க வந்துட்டு தான் நான் ராத்திரி ஃபுல்லாக அங்கே அரட்டை அடிச்சுட்டு பொறுமையாக வந்துட்டு வேற இங்கே தங்கிட்டு போயிருக்கான். அப்போ இதுக்கு கூட்டு நம்ம சாருமதியும் உண்டு என்ன. நம்மளை விட இவளுக்கு எவ்வளோ ஒருத்தி தான் முக்கியமாக இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், சாருமதியை நான் பார்த்துக்கிறேன். இந்த பயலும் நேற்று ஏமாத்திட்டு நம்ம வீட்டில் வந்து தங்கியிருக்கானே. இப்படி கூட இருந்தே இதுவளே நம்மளை கேவலப்படுத்தினா எப்படி லட்சுமி நம்மளை மதிப்பா? கண்டவெல்லாம் நம்மளை கைகுட்டி சிரிக்க அளவுக்கு இதுவே பண்ணுதுவளே.
சரி அப்போ வாரியலா தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டத்தையும் பார்த்துட்டு குத்தைக்கு எடுக்கன்னு சொன்னாவல்ல, அவியலையும் நேரில் பார்த்து பேசி தோட்டத்தை பார்த்து வாங்கிக்கிடியாவளா என்னன்னு கேட்டுட்டு வந்துருவோம்.
ஆ சரி தலைவரே.
சரி அப்போ வாங்க கிளம்புவோம்.
சரி நீங்க சாப்பிடணும்னா சாப்பிட்டு வாங்க.
இல்லை இல்லை, காலையில் என் மொவா சாப்பிடும்போதே நான் எல்லாம் சாப்பிட்டுட்டேன். சரி இனிமேல் கிளம்ப வேண்டியதா, வாங்க. பத்ராளி, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. பரவாயில்லையே சோனி, என்னைய வச்சு நல்லா ஓட்டுறியே. நான் கூட என்ன நீ ஓட்டிக்கிடுவியோன்னு நினைச்சேன். அப்படின்னா நீ ஓரளவுக்கு ஓட்ட கத்துக்கிட்ட. இந்த சந்தியா தான் ஆளை வச்சு ஓட்ட தெரியல, ஒழுங்காவும் முக்கு திருப்பி ஓட்ட தெரியல என்ன. அவ ஓட்டுறாமா நல்லாதான் இருந்தாலும் லூசு கோய பயப்படுது. பயப்படாம தைரியமா ஓட்டுவேன்னா கேட்க மாட்டாங்க. ஆமா, இப்படி தைரியமா ஓட்ட ஓட்ட தானே கத்துக்கிட முடியும். நானே நீ என்னென்ன ஓட்டிக்கிடுவியே என்னைய வச்சு நினைச்சேன், நல்லா அழகா ஓட்டிக்கிட்டு வாரியே. நான் இன்னும் நடந்தேன்னா நடந்துகிட்டே தான் இருப்பேன். வேகமா வந்த மாதிரி வந்தாச்சே. ஆமா ஏம்மா, நீ மீன் வாங்கி தானே கறி வைக்க என்ன? திடீர்னு என்ன பருப்பு கறி வச்சுட்டு கிளம்பிட்ட உடனே தோட்டத்துக்கு? அது ஒன்றும் இல்லல, ஊருக்குள்ள துணி கொண்டு வருவான்ல அவன். இந்த மாசம் துணி துணிக்கு காசு வாங்க வருவான். போன மாசம் வரும்போதே அவனை அடுத்த மாசம் வாயா, நான் அப்ப காசு தரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாசம் அவன் வந்து காசு கேட்டானே, இப்ப கையில காசு இல்லை. அதான் அவன் மூஞ்ச பார்த்து எப்படி காசு இல்லைன்னு சொல்லி மறுபடியும் அனுப்பி விட. போன மாசமா இப்படிதான் சொல்லி அனுப்பி விட்டேன், அடுத்த மாசம் வாயா தாரேன்னு. வேற இந்த மாசமும் வந்து அவன் வெறுங்கையா போனான்னு வையி, நம்மளை பார்த்து என்ன நினைப்பான்? அதான் பார்த்தேன், கடகடன்னு பருப்பு தூக்கி போட்டு குழம்பு பருப்பு கறி கொஞ்சம் ஆக்கி வச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். மீனுக்கு காத்திருந்து மீன் குழம்புலாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது இப்போதைக்குன்னு. அப்பனா அவன் இனிமே வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வீட்டில் ஆள் இல்லைன்னு போவான். ஆமா, வீட்டில் ஆள் இல்லைன்னு அவன் போனாலும் பரவாயில்ல, நம்ம காசு தராம ஏமாத்தணும்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. நம்ம கையில வேற இப்ப இல்ல, தாரேன்னு சொல்லிட்டு அப்புறம் தரலன்னா அது அவன் என்னதாவது நினைச்சுக்கிடுவான். ஆள் இல்லைனாலாவது இந்த அக்கா எங்கேயோ போயிட்டாவ போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிடுவான். அதான் சரின்னு கிளம்பிட்டேன். இன்னும் அந்த ஆளுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் போல கொடுக்கணும் பத்துக்க. அப்படியா? ஏமோ எனக்கும் காலேஜ் சேர்ந்தேன்னு வையன், எனக்கும் ரெண்டு மூணு சுடிதார் டாப் அந்த ஆள்கிட்ட எடுத்து தருவியாமோ அடுத்த மாசம்? அவர்கிட்ட நீ மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிடலாம்ல, கையில நிறைய காசு வேணாம் நம்ம கடையில போய் எடுக்க. இவர்கிட்ட நீ கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிடுவாள், அதான் கேட்கமோ. இந்த ஆள்கிட்டே பொறுமையா அடுத்த மாசம் எடுத்துதா. ம் சரி சரி, எடுத்து தாரேன் எடுத்து தாரேன். ம் சோனி வண்டியை நிறுத்து நிறுத்து, படலை இடிச்சுக்கிட்டு அப்படியே வந்தாலும் உள்ள போயிடாத. உங்க அப்பா தான் இப்பதான் புது படலை அடைச்சு போட்டிருக்காரு, வேற மறுபடியும் இடிச்சு தள்ளி கிள்ளி போட்டுவிடாத. ம் ம் நிப்பாட்டியாச்சு, இறங்கு இறங்கு. வண்டியை தோட்டத்துக்குள்ள விட்டு நல்லா வண்டி பூட்டி சாவியை எடுத்துட்டு வா, வெளியே விட்டுட்டு வந்துடாத. ஆ சரிம்மா, நீ உள்ள போன வாரேன். ம் பார்த்து. ம் இங்கனே வழியில வண்டியை விட்டு பூட்டி வை. ஆ ஆ சரிம்மா. இந்த அம்மா நம்மள சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பா.
பக்கத்து தோட்டத்தை விட இங்க தென்னை கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. என்ன காய் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும் போல இருக்கு.
ஆமாம், அதுக்கு தான் பராமரிப்புக்கு ஆள் வேணுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்ட ஆளு சரியாக பார்த்துக்கிடல போல இருக்கு. குத்தகை காசை ஒழுங்கா கொடுக்கலையாம். அதனால தான் யாரும் பார்க்காண்டான்னு அந்த ஆளும் அவன் போட்டுட்டான் போல இருக்கு. அதான் கொஞ்சம் மோசமாகி கிடக்கு. நீங்கள் மாவை பார்த்தீங்கன்னா அதுக்கு பெருசாக பராமரிப்பு தேவையில்லை. அது அது பாட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் நல்லா காய்ச்சி அது நல்லா கொடுக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் இந்த தென்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் பராமரிப்பு பார்த்துன்னா கொஞ்சம் உரங்குறம் வச்சோன்னு வைங்களேன், சொட்டு நீர் பாசனமோ இல்லைன்னா பாய்க்கிறது தண்ணி பாய்க்க மாதிரி பாய்ச்சாலும் கொஞ்சம் நல்லா காய் பிடிக்கும். மாதத்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை காய் வெட்டலாம். அதில் நல்ல வருமானம் வரும்.
நம்ம இருந்து இதை காய வெட்டிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு உரம் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க போறது இல்ல. அதுக்கு தான் சரியான ஆளு கிடைச்சுன்னா அவங்க கிட்ட தோட்டத்தை ஒப்படைச்ச தோட்டம் நல்லபடியா இருக்கும்ல, அதான் பார்த்தேன்.
அன்னைக்கு பார்த்ததை விடையும் தென்னை அன்னைக்கு ரொம்ப மோசமாலாம் தெரியுது.
ஆமாம், ஒரு பராமரிப்பும் இல்லைல்ல, வேற இப்படி தான் இருக்கும். நாளுக்கு நாள் மோசமாயிட்டு தான் போவோம். சட்டுப்புட்டுன்னு யாரு கையிலையாவது ஒப்படைங்க. ஒப்படைச்சா அவிய பார்த்துக்கிடுவாவ, அவிய காய் விட்டு அவிய எடுத்துக்கிடுவாவ. சரி, நீங்கள் வருஷத்துக்கு எத்தனை லட்சம் சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஆள் விட்டால் சொல்ல வசதியாக இருக்கும்.
நீங்க இதை எவ்வளவுக்கு கொடுக்கலாம்னு சொல்றீங்க? எனக்கு இதை பத்தி அவ்வளவு தெரியாது பார்த்துக்கிடுங்க, அதான் கேட்கேன்.
இப்போ இந்த தோட்டத்தில் அவியலுக்கு லாபம்லாம் எடுக்க இயலாது. ஏன்னா எல்லாமே மரம் எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அவியலை நீங்கள் பார்க்க சொல்லுங்க. பார்த்து கொஞ்சம் ஸ்டெடி ஆனதுக்கப்புறம் வேணான்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்புறம் கேட்கலாம். இப்போதைக்கு இந்த தோட்டத்தில் அவங்க குத்தகைக்கு எடுத்து பார்த்தாலும் பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் லாபம் கிடைக்காது பார்த்துக்கிடுங்க.
நீங்கள் முதல் இந்த தோட்டத்தை அவிய கையில் ஒப்படைச்சி நீங்கள் உங்கள் தோட்டம் மாதிரி பார்த்துக்கிடுங்கன்னு ஒப்படைச்சிருங்க. அவிய இதை வந்து கொஞ்சம் பராமரித்து கை காசு போட்டு எல்லாம் தேத்தி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வேணா அதுக்கப்புறம் உங்கள் நிலம் உங்களோடது, தோட்டம் உங்களோடது, அதனால நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு லட்சம் அப்படி ஸ்டார்டிங்கில் சொல்லுங்கள். அப்புறம் நல்ல வருமானம் வருது அவியலுக்கு தெரிஞ்சு நல்லா தோட்டம் செழிப்பாக இருக்குன்னா அதுக்கப்புறமா கூட ஒரு லட்சம் அப்புறம் கேட்டுக்கிடலாம். ஆனால் நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் தோட்டத்தை ஒருத்தர் கையில் ஒப்படைக்க மாதிரி ஒப்படைச்சாதான் இது வந்து சரி வரம்பத்துக்கிடுங்க. வேற நானும் இதில் உங்களுக்கு லாபம் வரணும்னு சொல்லிக்கிட்டு அவியலை நட்டத்தில் தள்ளி விடப்படாது பத்தியலா.
ஆமா தலைவரே, நீங்க சொல்றது சரிதான்.
சரிண்ணே, யார் தான் அது இப்போ தோட்டத்தை சும்மானாலும் பார்த்துக்கிட்டாலும் சரிதான், தோட்டம் நல்லபடியாக இருந்தா சரி. யார் பார்த்துக்கிடுவா? அவிய எங்கே இருக்காவ?
இந்தா உங்கள் தோட்டத்துக்கு பின்னாடி தோட்டம் தான் அவிய தோட்டம். நம்ம அந்த வழியாகவே போயிடலாம் அவியலை பார்க்க. வாங்க போவோம்.
சரி தலைவரே, அப்ப அவியில பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு மட்டும் போறோம். இப்ப இதுல லாபம் எடுக்கலனாலும் பரவாயில்ல, தோட்டத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டா போதும் எனக்கு.
சரி அப்போ வாங்க.
இந்த மாமரத்தை பார்த்து தான் இந்த தோட்டத்தை வாங்கி ஏமாந்துவிட்டோம் போல இருக்கு.
ஆமா, அன்னைக்கு மூட்டை மூட்டையா மாம்பழம் பறிச்சு தின்னியல்ல, திங்கும்போது நல்லா இருந்துச்சா?
ஆமாம், நாலு மாம்பழத்தை திங்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு தோட்டத்தையே வாங்கின கதையே ஆகிப்போச்சு. போங்க போங்க, நேரம் ஆகுது. எல்லாம் நீ என்ன வந்ததும் படுத்துக்கிட்டா? எந்திரிச்சு வா, வேலையை பார்ப்போம். அம்மா என்ன அழகா இருக்கு தெரியுமா இந்த பச்சை பச்சைன்னு புல்லு, அழகா தென்னை மரத்து காத்து, என்ன எதமா சுகமா இருக்கு. இப்படியே படுத்து தூங்கணும் போல இருக்குமா. கொஞ்ச நேரம் சும்மா இரு. இல்ல உங்க அப்பி மட்டும் வந்து பார்த்தாருன்னு வையி, இப்படி மல்லாக்க பார்த்துட்டு படுத்து கிடக்கிறதுக்கு தான் தோட்டத்துக்கு வந்தியலாக்கோன்னு உன் கூட சேர்த்து என்னையும் திட்டுவாரு. ஆமா, அப்பாக்கு தான் நம்ம வந்ததே தெரியாத. அதெல்லாம் அப்பயே மோப்பம் பிடிச்சிருப்பாரு. எங்க இருந்தாலும் ஏதாவது சத்தம் கேட்டா யாரு வாரா போறான்னு எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு. அப்பனா நம்ம வந்ததையும் அப்பா பாத்திருப்பாவங்கியோ? கண்டிப்பா பார்த்திருப்பாரு பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல லட்சுமின்னு போன் அடிப்பாரு. என்ன அங்க பண்ணிக்கிட்டு இருக்கியே, வந்த நேரத்துல இருந்து அங்க உட்கார்ந்தே இருக்கையில எந்திரிச்சு இங்க வாங்க வந்து வேலையை பாருங்க பாரு. நமக்கு தான் அவர் எங்க நிக்காருன்னு தெரியாது. அவருக்கு எங்க இருந்தாலும் வாசலை பார்த்து கண்டுபிடிச்சிருவாருல்ல. ம் ஆமா, நீ சொல்றதும் சரிதான்.
லட்சுமி,
அட அதுக்குள்ள இந்த அப்பாக்கு மூக்கு வேத்திருச்சாக்கும்.
ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? பரவாயில்லையே, தோட்டத்துக்கு சீக்கிரமா வந்துட்டியலன்னு பார்த்தா இங்கேயே உட்கார்ந்துருக்கிய, எந்திரிச்சு வருவியேன்னு பார்த்தா.
எங்க அப்ப நாங்க வந்ததை பாத்துக்கிட்டு தான் இருந்தீல்ல?
ஆமா, முருங்கைக்கு மருந்து அடிக்கணும்னு வேல்ரச வர சொல்லியிருந்தேன். அதான் அவன் வருவானா வருவானா முருங்கைக்குள்ள நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திய. சரி வந்தையே வருவியேன்னு பார்த்தேன்னா ஒரு சத்தமும் இல்லை, அணக்கம் இல்லாமல் உட்கார்ந்துருந்திய. அதான் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு போவோமேன்னு இங்கே வந்தேன். என்ன எந்திரிச்சு வர மனசு இல்லையோ? வே கிடக்க வேலையெல்லாம் இப்போ யாரு பாப்பா?
எங்க நாங்க மதியம் தானே வாரோன்னு சொன்னோம். நாங்க சீக்கிரமா வந்திருக்கோம்ல, அதனாலதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எது ஸ்கூட்டியில் அங்கேருந்து இங்கே வந்து சேர்றதுக்குள்ளே உனக்கு ரெஸ்ட் வேணுமாக்கும்? ரெஸ்ட்டு
சரி சரி, எப்ப வாங்க, வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க. ஆமாங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் வேலையை பார்க்கலாம்.
இப்படி அங்குன்னு எங்குன்னு உட்கார்ந்தே இருந்தா வேலை யாரு பாக்குது?
அதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம், எப்பயும் தான் வேலை பார்க்கமே.
ஆமா சின்னவள, நீ என்ன இப்படி புல்லுல கடந்து உருண்டுட்டு அடக்கா? ஏதாவது பூச்சி பட்டை ஏறிற போது ஒழுங்கா எந்திரிச்சு உட்காரு.
அதெல்லாம் பூச்சிலாம் இருக்காதுப்பா, நான் பார்த்துட்டு தான் படுத்திருக்கேன்.
சரி லட்சுமி, நீ மீன் கறி ஆக்கிட்டு தோட்டத்துக்கு லேட்டாக தானே வருவேன்னா, என்ன சீக்கிரம் வந்துட்டா? மீன் சீக்கிரமா வந்துட்டோ, வாங்கி கறி ஆக்கிட்டியே அதுக்குள்ள?
இல்லைங்க, நான் மீன்லாம் ஆக்கி கறியாக்கல, பருப்பு தான் போட்டு கறி வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
நாளைக்கு பருப்பு போட்டு கறி வச்சிருக்கலாம்ல, இன்னைக்கு மீனுக்குன்னா கறியை வாங்கி கறியாக்கிட்டு பொறுமையா வந்திருக்கலாம்ல.
நாளா அன்னைக்கு மீனை வாங்கி கறி வச்சு ரெண்டு நாளைக்கு நல்லா வச்சு தின்னுக்கிடலாம். இன்னைக்கு பருப்பு கறியில சாப்பிடுங்க.
இனிமே நாளைக்கும் செவ்வாய்க்கிழமைனது பருப்பு கறி தானே வைப்பா?
அப்ப சாம்பார் வைப்பேன்.
அப்ப சாம்பார் பருப்பு கறி இல்லையோ?
சும்மா இருங்க, இது பருப்பு கறி கூட்டுக்கு பருப்பு கூட்டு கொஞ்சம் எடுத்து அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க இத.
பருப்பு கறி ஓயாம தின்னா வாய் உலா, அதை போட்டுக்கிட்டு தின்னுக்கிட்டு மனுஷன் படி பாடு நமக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு அதான் கறி. ஆமா, முருங்கைக்கு என்ன பூச்சியாவா இருக்கு?
ஆமா, பூ அவ்வளவும் பூத்து பூத்து உருந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கு. அதான் முருங்கைக்கு கொஞ்சம் பூச்சி மருந்து மட்டும் அடிக்க சொல்லியிருக்கேன் அவனை வந்து. அவன் வந்து அடிக்கேன்னா மருந்து அடித்தாதான் முருங்கை காய் பிடிக்கும். காய் பிடிச்சாதான் அது கொஞ்சம் பறித்து விற்கிறதுக்கு கொண்டு போனாலும் நமக்கு ஏதாவது கிடைக்கும். இல்லாட்டினா முருங்கை ஒன்றுத்துக்கும் ஆகாம தான், ஒன்றும் காய் இல்லாமல் தான் கிடக்கும்.
சரி சரி, அப்ப அடிச்சு விடுங்க.
தண்டபாணி தோட்டத்தில் எங்கே நிற்கான்னு வேற தெரியலையே.
இந்த தோட்டத்துக்காரு நல்லா தோட்டத்தை செழிப்பா வச்சிருக்காவல, இவிய நல்லா தோட்டத்தை பார்த்துக்கிடுவாவன்னு நினைக்கேன். நம்ம இவியகிட்டே தோட்டத்தை ஒப்படைச்சிடலாம். தேங்காய் கூட ஒவ்வொன்றும் நல்லா பரும்பெரும் தேங்காவா நல்லா இருக்கு.
இதுக்கு ஒரு சத்தம் கூட்டு பார்ப்போம். தண்டபாணி, தண்டபாணி,
என்னது தண்டபாணியா?
ஏழே தண்டபாணி, எங்களே இருக்க?
தலைவரே
சோகுமார்னே,
இல்ல இப்ப தண்டபாணி யாரை கூப்பிட்டு இருக்கிய?
இந்த தோட்டத்துக்காரனை தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவன் எங்க நிற்கான் என்னன்னு தெரியல. எங்கன்னா தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தானா நம்ம கூப்பிட்ட உடனே வந்துருவான் பத்தியில, அதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா தோட்டத்தை பார்த்துக்கிடுவான். அவங்க வீட்டம்மாவும் சரி தோட்டத்தை பார்த்துக்கிறதுன்னு அவ்வளோ நல்லா அருமையாக பார்த்துக்கிடும் பார்த்துக்கிடுங்க.
எங்க உங்களை தான் யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, கவனிச்சியலா?
ஆமா லட்சுமி, அதான் நானும் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன், யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கேன்னு.
எங்க அங்க தூரமா பாருங்க, யாரோ நாலஞ்சு பேர் நிக்காவங்க. யார் என்னன்னு எனக்கு இங்க இருந்து பார்க்க கண்ணு பிடிபடல. யாருன்னு கொஞ்சம் பாருங்க, அவிய தான் உங்களை கூப்பிடுறாவன்னு நினைக்கேன்.
மருந்தடிக்க நான் வேலை ரசம் மட்டும் தானே கூப்பிட்டு இருந்தேன். நாலஞ்சு பேர் என்னத்துக்கு வந்தாவ? அவியல்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாத. ஏலா லட்சுமி, அது வேல் ரசம் இல்லை, வேற யாரோ. இந்த தலைவர் மாதிரில தெரியுது, எல்லோரும் நிற்க வருவோம்.
தலைவரா? பத்திராலேக்கா வீட்டுக்காரா? அவி என்னத்துக்கு வந்தாவ தோட்டத்துக்கு? அவரு நல்ல நல்ல அவர் தோட்டத்தை எட்டி பார்க்க மாட்டாரே, அவர் என்னத்துக்கு வந்தாரு?
கூட ரெண்டு மூணு பேர் தெரியுது, ஒரு ஆம்பளை பொம்பளை ஒரு பையன்லாம் நிற்கானே. எனக்கே இங்கேருந்து பார்க்க கண்டுபிடிப்படலை.
உமருக்கு கண்ணாடி போட்டுமா கண்ணு தெரியல? எனக்கு நானும் கண்ணு இப்ப தூரத்து பார்வை சரியா தெரிய மாட்டேங்குங்களா. உங்களுக்கு கண்ணாடி போட்டு இந்த கண்ணு தெரியலன்னா வழங்கும். நாங்களாம் வந்தா மட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சிருவியாரு. வேற யாரும் வந்தா புதுசா வந்தா கண்டுபிடிக்க தெரியல.
இல்லடா, அது கொஞ்சம் இந்த தென்னை மரத்துக்கு கிளைலாம் கொஞ்சம் மறைக்குது, அதனால மூஞ்சி ஒழுங்கா சரியா தெரியல பத்துக்க. அந்த தென்னங்கித்து மறைக்குது. சரி, என்ன இருக்கா நம்மளை கூப்பிட்டாவன்னா என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
பாருங்க பாருங்க,
தண்டபாணியே, ஆ தலைவரே எங்க வாங்க. ஆ அந்த பக்கம் தான் இருக்கான் போல இருக்கு, வாங்க போய் பார்ப்போம். வாங்க வாங்க.
தலைவரே. என்ன ரமணி, அவரு தண்டபாணியை பார்க்க தான் போறாருங்கவ, உங்க தம்பியா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
என்னது, ரமணியத்த தம்பியா? ஓ, அப்போ லட்சுமி பெரியமாவோட வீட்டுக்காரா இருக்குமோ?
அப்படி வாரியா போய் பார்க்கலாமா, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லி கிளம்பிடலாமா? நம்ம அப்படி சொல்லாம கிளம்பா கிளம்புனாலும் நல்லா இருக்காது. வேற அது தலைவருக்கு மரியாதை இல்ல. ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோமா? எப்படியும் உன் தண்டபாணி மட்டும்தான் தோட்டத்துல இருப்பானா இருக்கும். அது வீட்டம்மா எப்படியும் சமைச்சிட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடி வேணா உன் தம்பியை பார்த்து பேசிட்டு நம்ம தோட்டத்தை கொடுக்கமோ கொடுக்கலையோ, தலைவர் கண்டியாவது ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு போயிருவோம்.
நீங்க போங்க, நான் வரல.
அப்படி சொல்லாத ரமணி, உன் தம்பி தானே, அவன்கிட்ட பேச தானே செய்வா. வா.
அவன் நேற்று போன பண்ணி ரொம்ப பேசிவிட்டான், நான் வரல, நீங்க போங்க.
சொன்ன கேளு ரமணி, உன் தம்பி தானே, வா வா
சரி வாங்க. அந்த பைத்தியக்கார போய் நேற்று குடிச்சிட்டு அந்த ஆட்டம் ஆடினா இன்னைக்கு என்ன நீ பேசியான்னு பார்ப்போம்.
வா வா வா.
ஆ வாங்க தலைவரே. என்ன தலைவரே திடீர்னு இந்த பக்கம் என்னைய தேடி வந்திருக்கியே, என்ன விஷயம்?
வாங்கண்ணே வாங்க.
ஆ ஆ வாரேம்மா. ஆ அது ஒன்றும் இல்லை தண்டபாணி, இந்த தோட்டத்து பக்கத்தில் இந்த முட்டை வறட்சி இருக்குல்ல, அது நிலத்தை வாங்கினாவ பாருங்க, அந்த குடும்பம் வந்திருக்கு. அவிய தோட்டத்தை யாருக்காவது குத்தகை கொடுணும்னு பார்த்தாவ. ஆனால் நான் தான் இப்போதைக்கு தோட்டம் குத்தகைக்கு விடிய அளவுக்குலாம் காசுலாம் பார்க்க முடியாது. அதனால தோட்டத்தை முத ஒருத்தட்ட ஒப்படைச்சி தோட்டத்தை தோட்டமாக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வருஷத்தமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்தோ நீங்கள் குத்தகைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு என்னென்னு பேசிக்கிடுங்க. இப்போதைக்கு தோட்டத்தை அவியிட்ட ஒப்படைச்சி அவிய எப்படி கொண்டு வரவன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதான் நீங்கள் பாப்பியெல்லாம் என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட பார்த்துட்டு அவியலையும் பார்த்து பேசலாமான்னு வந்து கூப்பிட்டுக்கிட்டு வந்தேன். அப்படியா தலைவரே, யார் அது? கூப்பிடுங்க பார்ப்போம். அந்த தோட்டம் இப்போதைக்கெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி லாபம் பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. கொஞ்சம் அதுக்கு செலவு பண்ணணும். அவிய கொஞ்சம் உறங்குறதுக்கு காசு தந்தாவன்னா நான் கொஞ்சம் உரங்குறெல்லாம் போட்டு தோட்டத்தை ரெடி பண்ணுறதை வேணா கொஞ்சம் பார்த்துக்கிடுவேன். ஆனால் அவிய தான் கொஞ்சம் செலவுக்கு காசு தரணும். நம்ம கை காசு போட்டு தோட்டத்தை இப்போதைக்கு பார்த்துக்கிற நிலமையில நம்ம இல்லை. ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்கேன் அவியல்கிட்ட, நீங்கள் மீதி பேசிக்கிடுங்க, நான் கூப்பிடியேன்.
ஐயே, முத்தாச்சி தோட்டத்தை வாங்கினது சாருமதிக்கு மைனின்னா அது ரமணி வீட்டுக்காரும் ரமணியுமா தானே இருக்கணும். அவிய குடும்பம் வந்திருக்குன்னா அவியெல்லாம் வருவாவே.
குமார் இங்க வா.
அக்கா மாமா நீங்களா? ஐயையோ, இப்போ லட்சுமிக்கும் ரமணிக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு நம்ம தான் முழிக்க போறோமோ?
என்ன மச்சான் எப்படி இருக்கிய?
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? மாமாவா? இல்லை தண்டபாணி, உனக்கு ஏற்கனவே வீல தெரியுமோ? ஆமா தலைவரே, இது எங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரன் தான். அப்படியா? அப்ப நல்லதா போச்சே. இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. இந்த ரணகலத்துலயும் இந்த சோனி என்னன்னு தூங்குது பேரு. அப்பனா உங்களுக்கு இந்த தோட்டத்தை பார்க்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அப்போ இடம் வாங்கினது எதுவும் உனக்கு தெரியாதோடே? இப்ப இல்ல தலைவரே, எனக்கு தெரியாது. ரொம்ப நாள் கழிச்சு தான் நானே எங்க அக்காவை பார்க்கேன். அப்படியா விஷயம்?
இல்லை தலைவரே, இவன் ஒன்றும் என் தோட்டத்தை பார்க்காண்டான். தோட்டம் அந்தால கடந்து நாசமாக போனாலும் பரவாயில்ல, இடம் நாளை பின்ன நான் பரவ கூட வித்துக்கிடுவேன். யாரும் என் தோட்டத்தை பார்க்க தேவையில்ல. எங்களை மன்னிச்சுக்கிடுங்க தலைவரே. நாங்கள் சரி தோட்டத்தை வேற யாரும் பா பார்த்துக்கிட்ட மாதிரி ஒரு நல்ல ஆள் கிடைக்கும்னு பார்த்தேன். வேற யாராவது கிடைச்சா சொல்லுங்க. வேணா அவியகிட்ட சும்மா கூட அந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்ட சொல்லி கொடுக்கலாம். இவங்கிட்ட எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை.
என்னாச்சுமா இப்படி சொல்றிய? ஏதோ அக்கா தம்பிக்குள்ள சண்டையா?
அவன் வாழ்க்கையை நான் தான் கெடுத்தேன்பா. வேற இந்த தோட்டத்தினால அவனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல. அதனால வேண்டாம் வேண்டாம், அவன் பார்த்துக்கிடாண்டான்.
ஆமா, இவ தோட்டத்துல அங்க வேலை பார்த்து கோடி கோடியா சம்பாதிச்சிருவோம். அவ தோட்டத்தை எடுத்து பார்த்தாலும் நட்டத்துக்கு தான் பார்க்கணும், அதுக்கு பார்க்காமலே இருக்கலாம். நல்ல போட்டுன்னு இருக்கணும் அந்த மனுஷன். என்ன பண்ண போறாரோ தெரியலையே. இவ மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு தான் நான் இந்த பக்கம் வந்து நின்றுட்டு இருக்கேன். என்னமோ பண்ணிட்டு என்னமோ பேசிட்டு போட்டோம். இவர் இந்த தோட்டத்தை மட்டும் வாங்காம இருந்தா நல்லா இருக்கும். என்ன பண்ண போறாரோ தெரியலையே, அதான் பயமா இருக்கு. வேற இவ தோட்டத்து வருமானத்துல தான் நாங்க சோறு தும்போம்பா. அதனால இவ தோட்டத்தை எடுக்கப்படாதுப்பா. என்ன ஒரே கையமையா கையமையான்னு ஒரே சத்தமா இருக்கு. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துச்சே, என்னது இதுங்க ஆளா நிக்கி?
இந்த சோனி எப்படிதான் அந்த ரணகலத்திலையும் தூங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. பேசாட்டிக்கு ஏதாவது குறும்பல் எடுத்து தலையில போட்டுருவோமா?
என்ன இவ்வளவு ஆளு நிக்கு? யாரது இது? சின்ன பொண்ணு அப்பா தானே? அந்த பக்கம் நிக்கிறது யாரு?
ஆ சோனி முடிச்சிட்டா.
அட இந்த கும்பலா? இந்த கும்பல் எதுக்கு இங்க வந்துச்சு?
பாருங்க, இந்த மாதிரி தோட்டத்தை பார்க்க வேற யாரும் கிடைக்க மாட்டாவ. நீங்க உங்க தம்பி தானே, சும்மா கொடுத்துட்டு போக வேண்டியதானே. தோட்டத்தை நல்லா பார்த்துக்கிடுவானே. நீங்க வேற யார்ட்டையும் கொடுக்கணும், சும்மா கொடுக்கணும்னா தான் பயப்படணும். உங்க தம்பி தானேங்க.
இங்க பாருங்க தலைவரே, அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சங்காத்தமும் கிடையாது. இனிமே எந்த வகையிலையும் ஒரு ஒட்டு உறவு எதுவுமே எனக்கு வேண்டாம். அதனால எனக்கு அவங்க என் தோட்டத்தை பார்க்க தேவையில்ல. நான் தெரியாம தான் இங்கே வந்துட்டேன். மன்னிச்சுக்கிடுங்க தலைவரே, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன சிவகுமார், நீ என்ன சொல்றா?
எனக்கு என்ன சொல்லனே தெரியல தலைவரே. நான் ஏற்கனவே தம்பிட்ட கொடுப்போம்னு சொன்னேன், அதுக்காக வீட்டுல வச்சே ஒத்துக்கிடல. வேற யாரோ ஊருக்குள்ள பாத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நானும் வந்துட்டோம். சரி நாங்க அப்புறம் பேசிட்டு சொல்றோம் தலைவரே, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் சொல்றேன்.
ஆ சரி, பார்த்து பேசிட்டு எதா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க. நானும் வேற ஆள் எதுவும் கிடைக்கான்னு பார்க்கேன். குரங்கு குட்டி கணக்கா எப்படி உட்காந்துருக்கு வெறு பியா இறந்த கணக்கா உட்காந்துக்கிட்டு.
சரி தலைவரே, அப்ப நாங்க வாரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. அக்கா மாமா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
நீ ஒன்றும் சொல்லாண்டா, நானும் எதுவும் கேட்காண்டா. நான் வாரேன். எங்க வாங்க. இல்லை சஞ்சய் வா.
வரேன் தலைவரே.
பெரியப்பா போயிட்டாரே. பெரியம்மா பாய்.
ஆ சரியா, பார்த்து போயிட்டு வா.
சோனி வாண்டு பாய் பாய்.
ஆ பாய் சஞ்சய்ண்ணா.
பெரியப்பான்னு கூப்பிடுற, அப்ப நீ சிவகுமார் மாமாக்கு தங்கச்சி பையனா?
ஆமா பெரியப்பா.
ஆ சரியா, சரி பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி வாரேன்.
பையன் நல்லா துரு துருன்னு இருக்கானே. பையன் யாரு? இவிய பையனா? இல்லை, இது எங்க அக்கா வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவருக்கு தங்கச்சி பையன் போல இருக்கு. எனக்கே இப்பதான் தெரியும். என்னடே இவ்வளோ காலமா பிரிஞ்சா கிடக்கிய, யார் என்னன்னு தெரியாத அளவுக்கு. ஆமா தலைவரே, என்னத்த சொல்ல, உங்களுக்கே பாதி விஷயம் தெரியுமே. ஆ தெரியும், ஆனா யார் என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல. எனக்கு இவன் அங்க பஜார்ல நல்லா கடை தெருவுல பழக்கம். கடையில நாங்க அங்க சங்கம் வச்சிருக்கோம்ல, வியாபாரி சங்கம், அங்க அவன் நல்ல பழக்கம் எனக்கு. அதனாலதான் நான் எல்லாம் பேசுவேன் வாங்குவேன் அவன்கிட்ட. அப்படியா, சரி தலைவரே, சரி பார்ப்போம். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கோவம் தீர தானே செய்யும், பார்த்துக்கிடலாம். அது தோட்டம் வாங்கினதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டதுக்கு வேற ஒன்றை விட நல்ல நம்பிக்கையான ஆள் வேற யாரு பாப்பா சொல்லு. நானும் அதான் உன்கிட்ட கூப்பிட்டுட்டு வந்தேன். அவிய என்னன்னா கோச்சிக்கிட்டு போறாவ. அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் தலைவரே. அதனால சொல்ல வேற என்னத்த சொல்லனா. சரி அந்த கதையை நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ வந்தையில நான் அனுப்பி விட்டுட்டு வாரேன். ஆ சரி தலைவரே, போயிட்டாங்க. ஆ லட்சுமி போயிட்டாரேம்மா.
ஆ சரிண்ணே.
போயிட்டாரே தண்டபாணி. ஆ சரி தலைவரே. அக்காவை வேற நேற்று ஃபோனில் ரொம்ப சத்தம் போட்டு விட்டேன். அதுக்கு வேற நம்ம மேலே கோபமாக இருப்பா. என்ன நீ அவளை சமாதானப்படுத்த? இப்போ அவளை சமாதானப்படுத்தினா லட்சுமி கோவப்படுவா. இவ ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கணும் போல இருக்க.
என்னங்க உங்க அக்கா ஞாபகமா இருக்கீல? உங்க அக்கா போறாவன்னு வருத்தமா இருக்கோ? வேணா கூட போறீங்களா?
நீ வேற சும்மா இரு லட்சுமி.
என்ன உங்க அக்கா தோட்டத்தை உங்களுக்கு தரமுட்டேன்னு சொல்லிட்டு போறா போல இருக்கு. நல்ல வேலை, நீங்களும் அந்த தோட்டத்தை நான் பார்க்கேன்னு எதுவும் அவங்கள அவட்ட சமாதானப்படுத்தி தோட்டத்தை கேட்கல. அவ தோட்டத்தை நம்ம பார்க்காம இருக்கிறது தாங்க நல்லது.
ஏன் லட்சுமி அப்படி சொல்ற?
வேற என்ன, அவ வேற அவ தோட்டத்து மூலமா தான் நம்ம பொழைச்சிட்டு அடக்கும். இல்லாட்டினா சோத்துக்கே சிங்கி அடிச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். என் தோட்டத்துல உள்ள வர்ற வருமானத்துல தான் அவ திங்கா. இல்லைன்னா அவ வயிற்றுக்கு பொழப்புக்கே பிச்சை தான் எடுக்கணும்னு அவ வாய்க்கு வந்தபடி பேசுவா. நம்மள பிச்சைக்கார கூட்டம்னு தேவையாது. நீங்க போய் அந்த தோட்டத்தை பார்க்கேன்னு ஏதோ வாங்கிட்டு அடக்காதீங்க சொல்லிட்டேன். அந்த தோட்டம் என்னன்னையும் போயிட்டு போகுது, அதை பத்தி நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு நம்ம தோட்டத்து வருமானம் போதும், நம்ம இதே பார்த்துக்கிடலாம்.
ஆ சரி லட்சுமி.